ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம், சரிங்களா? அந்த வகையில் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். சரி, அன்பர்கள் வேண்டுகோள்வாங்க, மாதம் மாதம் தொடர்ச்சியாக மாத பலன்கள் போட்டு வரோம், சரிங்களா? அந்த வகையில் நம்ம ஏப்ரல் மாதம் ஒவ்வொரு ராசிக்குமே வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பலன் செய்ய இருக்குது. வாழ்க்கையில் மேன்மை தரக்கூடிய அளவுக்கு சில பாக்கியங்களும் தரக்கூடிய மாதமாக அந்த ஏப்ரல் மாதம் அமையுது, சரிங்களா? அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மேச ராசி. இந்த ஏப்ரல் மாதம் மேச ராசி பார்த்தீங்கன்னா கிரக நிலை பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிலே குரு பகவான் இருக்கிறார். அதே போல் உங்களோட ஆறாம் மாதத்துடைய கண்ணில் கேது இருக்கிறார். அதே போல் 11ஆம் பாவம், அதாவது லாபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல கும்பத்தில் சனி ஆட்சி பெற்று ப்ளஸ் உங்கள் லக்னாதிபதி சேர்ந்திருக்கிறார். அதே 12ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அது கூட பார்த்தீங்கன்னா ராகு, புதன், சூரியன் எல்லா கிரகங்களும் சேர்ந்துருக்காங்க. இதுதான் உங்களுடைய கிரக நிலை. அப்போ இந்த மாதம் நம்முடைய கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு எப்போவுமே அவங்க பார்த்தீங்கன்னா வேகத்தோடையும் விவேகத்தோடையும் தன்மானத்தோடையும் செயல்படக்கூடியவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள், சரிங்களா? எப்போவுமே அந்த வேகம் இருக்க மாதிரி விவேகத்தோடு செயல்படுவாங்க. அதை இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் போய் உங்களுடைய லக்னாதிபதி, அதாவது ராசியோட அதிபதி அமர்வதனால தொழில் ரீதியான பிரச்சனை இந்த மாதம் தீருங்க. தொழில் பிரச்சனை, ஏன்னா செவ்வாய் சனி சேர்க்கை, சரிங்களா? இப்போ செவ்வாய் சனி சேர்க்கை என்ன பண்ணும் அப்படின்னா தொழில் ரீதியான பிரச்சனைகளை சரி செய்யும். ஒன்று, வருமானம் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனைகளை, தடைகளை இந்த மாதம் உங்களுக்கு சரியாகும், தடைகள் நீங்கிரும். அதே போல் குடும்பத்தில் யார் யாருக்கும் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இல்லறத்தில் பிரச்சனை, இல்லை பிரிவினையில் இருக்கும். சில பேருக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பாங்க, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மறுமணம் நடக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்களாம் ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த மாதம். ஏன்னா செவ்வாய் சனிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சென்று பிழைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் பெற்றுத்தரும். வேலை வாய்ப்புக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ தொழில் நிமித்தமாகவோ கண்டிப்பாக ஒரு இடம் விட்டு இடம் போகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் நினைத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். அதே போல் ஏன்னா உங்களுக்கு 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இப்போ கண்டிப்பாக வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். ஏன்னா மேசராசி அன்பர்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வண்டி வாகன பிரியர், அடிக்கடி வண்டி மாற்றிட்டே இருப்பாங்க. வாகனத்தை அடிக்கடி மாற்றக்கூடிய தன்மைப்பட்டவர்கள் இந்த மேசராசி அன்பர்கள். கண்டிப்பாக வாகன சேர்க்கை, அதாவது ஒரு பைக்கு, ஒரு பைக் பழைய பைக் இருந்துச்சுன்னா அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அப்படிலாம் விற்றுட்டு வேறு வண்டி, புது வண்டி, ஏதோ ஒரு வகையில் ஒரு வாகனம் சேர்க்கை ஏற்படும். வண்டி வாங்குறதுக்காக ஒரு செலவு செய்கிறது கண்டிப்பாக அது இந்த மாதம் நடக்குங்க. அதே போல் யாருக்கெல்லாம் மறுமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, மறுமணம் நடக்கலை சாமி, நான் கருத்து வேறுபாடால் பிரிஞ்சிட்டோம், ரெண்டு பேரும் மியூச்சுவலாக டைவர்ஸ் ஆயிடுச்சு, எங்களுக்கு வாழ்க்கையை சேர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் சார்ந்த, மறுமணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் லவ் மேரேஜ் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக அந்த மாதம் நடக்கும். அதே போல் கட்டடங்கள் சார்ந்த தொழில்கள் உங்களை தேடி வருங்க. அதாவது கட்டட தொழில் செய்கிறவங்க, இன்ஜினியர்ஸு, இவங்கெல்லாம் நல்ல ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும் இந்த மாதம். சரிங்களா? ஏன்னா பொதுவாகவே சனி வந்து லாப சனியாக இருக்கிறார், 11ஆம் பாவத்தில் இருக்கிறார், கூட செவ்வாய் இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக உத்தியோகம், தொழில் இதெல்லாம் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த மாதம் லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஒரு மாத பலன் சொல்லும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. அதாவது இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பிரச்சனை, இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு வில்லங்கம், இல்லை இடம் வாங்குறதுல ஒரு தாமதம், தகராறு, ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதம் அதில் தீர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. இதை நீங்கள் பயன்படுத்திங்க. சரிங்களா? ஏன்னா மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு மண்ணு மனை யோகம் கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா செவ்வாய் சனி, செவ்வாய்ங்கிறது மண்காரன், தொட்டதெல்லாம் பொண்ணாகும், மண்ணில் போட்ட எதுவுமே நம்ம வீணாக போகுது. சரிங்களா? அப்போ அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு 11 இருக்கும்பொழுது இடம் சம்மந்தப்பட்ட லாபம் அது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அது ஒரு பிஸ்னஸாக பண்ணீங்க, ஒரு இடத்த வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணிட்டுங்க சாமி அப்படின்னா அது கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும். ஒரு தொழில் நிமித்தமாக பண்ணக்கூடியவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதே போல் எந்த விஷயமும் இந்த மாதம் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஏன்னா லக்கணாதிபதி லாபத்தில் இருக்கிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 22, 23 தேதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கணத்துக்கே சுக்கிரன் வந்துடுவார். சரிங்களா? சூரிய பகவான் வந்துடுவார். அப்போ அரசு சார்ந்த விஷயம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் இந்த மாதத்தில். அப்போ என்ன ஆகணும், உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகூலமாக இருக்குங்க. அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக அந்த மாதம் உண்டு. ஏதோ ஒரு வகையில் வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக இங்கே வாங்கியே தீருவீங்க. சரிங்களா? அதே போல் இல்லறத்தில் யாருக்கெல்லாம் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனையும் அவங்களாம் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த மாதம். அதே போல் யாருடன் இருந்தாலும் பேசினாலும், யாருக்கிட்ட தொழில்முறை நிமித்தமாக ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? அதே போல் பேச்சு வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே போல் கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த நல்ல பலனை தருங்க. அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன விஷயம் செஞ்சாலும் சரி, அது லாபத்தில் தான் முடியும். லக்னாதிபதியே லாபஸ்தானத்தில் இருக்கும்போது சேமிப்பு உடைய தன்மை, கடன் அடைக்கக்கூடிய தன்மை, ஏதோ ஒரு வகையில் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும். யார் மூலமாகவோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு உத்தியோகத்தில் தன வரவு அதிகமாக வரப்போகுது. சரிங்களா? அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே நல்ல ஒரு மாதமாக இருக்கும். அதே போல் நிறையா பேர் நமக்கு ஜாதகம் அனுப்புகிறீங்க, நிறையா ஃபோன் கால்ஸ் நிறையா வருது. சரிங்களா? அதனால் நம்ம ஒரு சமயத்தில் நம்ம ஜாதகம் பார்க்கறதுனால எடுக்க முடியாமல் இருந்திருப்போம். சரிங்களா? அதனால் நீங்கள் யாரும் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக முடிந்த அளவு நம்ம வந்து ஃபோன் காலை வந்து அட்டன் பண்ணிடுறோம். சரிங்களா? அதே போல் தொடர்ச்சியாக நமக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த ஏப்ரல் மாதம் வந்து மேசராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையுங்க. நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக கைகூடி வரும்.